எல்லா பெண்களும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு பெரிய விஷயம் எதுன்னா, தான் அழகாக இருக்கணும் அப்படிங்கிறது. பொதுவாகவே பெண்கள் அழகு தான், அதில் மாற்று கருத்து இல்லை. அந்த அழகுலேயும் கூடுதலாக அழகாக இருக்கணும் அப்படிங்கிறத எல்லாரும் எதிர்பார்ப்பாங்க. தான் அழகாக ஆக்கு ஆகிக்கணுங்கிறதுக்கு பல முயற்சிகளும் எடுத்துக்குவாங்க. அந்த அழகை பலப்படுத்துறதுக்கும் இன்னும் வந்து மென்மை ஆக்கிறதுக்கும் என்னென்ன வழிமுறைகள் இருக்குது அப்படின்னு பார்ப்போம். சில பேருக்கு கல்யாணம் ஆயிடுதுன்னா அந்த அழகெல்லாம் எங்கே தான் போச்சுன்னே தெரியாது. குழந்தை பிறந்த உடனே உடல் மாற்றங்கள் ஏற்படும் போது அழகெல்லாம் எங்கே போகுதுன்னே நமக்கு தெரியாமல் போயிடும். அப்போ அழகெல்லாம் மாறி போயிடும். அப்புறம் ரெண்டு குழந்தை மூணு குழந்தை ரெண்டு குழந்தையெல்லாம் ஆகி அப்புறம் அப்புறம் நாளடைவில் பெண்கள் அழகுனா என்னன்னே தெரியாத மாதிரியும் போனவங்களாம். பெண்கள் பொறுத்த வரைக்கும் முதல்ல அவங்க வந்து அழகு தான் பிரதானம். ஏன்னா பெண்களுடைய பிறவியே அழகாக பிறப்பது, அதாவது அழகு அப்படிங்கிறதுக்கு அம்சத்தை கொடுக்கக்கூடியதான் பெண்களை பிறவி. சரி, இந்த அழகை தக்க வைத்து கொள்வதற்கு என்ன செய்யலாம்? மனசை அமைதிப்படுத்த செய்யக்கூடியது, ஒரு நிலை செய்யக்கூடியது, அழகை அதிகரிக்கக்கூடியது, இதெல்லாமே இந்த மயில் விசிறி பண்ணும். அந்த பொண்ணை கட்டிக்கிறதுக்கு அப்படி லைனில் நிற்பாங்க. சொத்து சுகம்லாம் வேண்டாம்பா, பொண்ணை கொடுத்தா போதும்னு. இன்றைக்கும் நடைமுறையில் இருக்குது. நல்ல அழகான பெண்களை பார்த்தா எதுவும் வேணாம், பே நமக்கு பொண்ணை கொடுத்தா போதும்னு கூட்டம் போகிறவங்களாம். வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பெண்களுக்கான ஒரு சிறப்பு குறிப்பு. எல்லா பெண்களும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு பெரிய விஷயம் எதுன்னா, தான் அழகாக இருக்கணும் அப்படிங்கிறது. பொதுவாகவே பெண்கள் அழகு தான், அதில் மாற்று கருத்து இல்லை. அந்த அழகுலேயும் கூடுதலாக அழகாக இருக்கணும் அப்படிங்கிறத எல்லாரும் எதிர்பார்ப்பாங்க. தான் அழகாக ஆக்கு ஆகிக்கணுங்கிறதுக்கு பல முயற்சிகளும் எடுத்துக்குவாங்க. அதில் என்ன பண்ணினால் அந்த அழகை கூட்டலாம். ஏற்கனவே அழகாக இருக்கிறவங்க கூடுதல் அழகும், அந்த அழகை பலப்படுத்துறதுக்கும் இன்னும் வந்து மென்மை ஆக்கிறதுக்கும் என்னென்ன வழிமுறைகள் இருக்குது அப்படின்னு பார்ப்போம். ஏற்கனவே வந்து பெண்கள் அழகாக இருக்கிறதுக்கு வசீகரத்துக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம். அது கிட்டத்தட்ட பல மில்லியன் கணக்கில் அந்த வீடியோ போச்சு. அதுக்கப்புறம் ரெண்டு மூணு வீடியோ பண்ணியிருக்கிறோம். இப்போது கேட்டுக்கிட்டாங்க, ஒரு புதிய குறிப்புகள்லாம் கிடைச்சிது, அதை வச்சு நம்ம பேசுகிறோம். அழகுங்கிறது ரொம்ப அவசியமானது. அழகு அப்படின்னா அதை பெண்களை தான் குறிக்கும். ஆண்கள் வந்து அழகுங்கிறதுல அதிகமாக எங்கேயும் சேர்க்கப்படுறதில்ல. ஒரே ஒரு கடவுளை தான் சொல்லுவாங்க, முருகரை சொல்லுவாங்க. அழகன் என்றால் முருகன், முருகன் என்றால் அழகுன்ட்டு. மற்றபடி யாரையும் ஒன்றும் பெரிய அழகில் எடுத்துக்கிறது இல்லை. ஸோ ஆண்களை பொறுத்த வரைக்கும் அழகு இருக்கணும்னு அவசியம் இல்லை. அவர்களுக்கு அறிவுத்திறன், நல்ல அறிவுத்திறன் இருக்கணும், பலம் இருக்கணும். அதுதான் ஆண்கள். அதை பற்றி நம்ம அப்புறம் பார்ப்போம்.
பெண்கள் பொறுத்த வரைக்கும் முதல்ல அவங்க வந்து அழகு தான் பிரதானம். ஏன்னா பெண்களுடைய பிறவியே அழகாக பிறப்பது, அதாவது அழகு அப்படிங்கிறதுக்கு அம்சத்தை கொடுக்கக்கூடியதான் பெண்களை பிறவி. அதனால தான் பெண்களை அதிகமாக பூக்களோட ஒப்பிட்டு பேசுவாங்க, நிலாவோட ஒப்பிட்டு, குளிர்ச்சி நிலாவோட ஒப்பிட்டு பேசுவாங்க. இப்படி பெண்களை வந்து ஒப்பிட்டு பேசுறதுக்கு சாஃப்டானதெல்லாம் சொல்லி பேசுறது உண்டு. சரி, இப்போ இந்த அழகு ஏன்னா சின்ன வயது குழந்தைகளாக இருந்தாலும் சரி, அப்புறம் வந்து ஒரு க பருவம், அப்புறம் முதிர்ந்து யாராக இருந்தாலும் பெண்கள் வந்து அப்படி ஒரு கடாட்சம், லட்சுமி கடாட்சமாக இருக்கணுன்றது எல்லாருமே விரும்புகிறது தான். அது பொண்ணு பார்க்க போகும்போது கூட பொண்ணு அழகாக இருக்கணும் அப்படிங்கிற முதல்ல ஒரு குறிப்பை வச்சுருவாங்க பாருங்கள். பணம், பொருள், அப்புறம் நம்ம அவங்கக்கிட்ட ஏதோ இந்த இதெல்லாம் கேட்குறதெல்லாம் அடுத்தடுத்து. ஆனால் அந்த அழகுங்கிறத ஒரு எதிர்பார்ப்பாங்க. இதே ஆண் வரும்போது நல்லா வேலையில் இருக்கானா பாரு, சம்பாதிக்கிறானா பாருன்னுவாங்க. அழகுங்கிறத ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்க மாட்டாங்க. அதுக்காக வேணும், அது அதுக்கு அதை வந்து முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை. பெண்களுக்கு தான் அந்த முக்கியத்துவம் கொடுக்கறது இந்த அழகு அப்படிங்கிறது. சரி, இப்போ இந்த அழகு இயற்கையிலேயே நிறைய பேர் வந்து சில பேர் இயற்கையிலேயே அந்த இயற்கை அழகு அப்படிங்கிறது அப்படியே இருக்கும். வளர்ந்தா மாறும். சில பேருக்கு கல்யாணம் ஆயிடுதுன்னா அந்த அழகெல்லாம் எங்கே தான் போச்சுன்னே தெரியாது. குழந்தை பிறந்த உடனே உடல் மாற்றங்கள் ஏற்படும் போது அழகெல்லாம் எங்கே போகுதுன்னே நமக்கு தெரியாமல் போயிடும். அப்போ அழகெல்லாம் மாறி போயிடும். அப்புறம் ரெண்டு குழந்தை மூணு குழந்தை ரெண்டு குழந்தையெல்லாம் ஆகி அப்புறம் அப்புறம் நாளடைவில் பெண்கள் அழகுனா என்னன்னே தெரியாத மாதிரியும் போனவங்களாம் இருக்காங்க. ஆனால் இயற்கையில் எத்தனையோ பேரும் நல்லா இருக்கிறவங்களும் இருக்காங்க. சரி, இந்த அழகை தக்க வைத்து கொள்வதற்கு என்ன செய்யலாம் அப்படின்னு பார்ப்போம். பொதுவாக அழகு அப்படின்னா தேவதைகள்னு சொல்கிறது உண்டு. தேவதை. ஆனால் எந்த தேவதையை நம்ம பார்த்துருக்குறோம்? தேவதைகள்னு சொல்லுவோம், எந்த தேவதையும் நம்ம பார்த்துருக்க மாட்டோம். அழகாக இருந்தால் அவங்க தேவதை, தேவதையாக இருந்தால் அழகாக இருக்கும். இவ்வளோதான் விஷயங்கள். ஆக அதெல்லாம் தாண்டி ஒரு விஷயம் உண்டு, ராஜகுமாரி. அதாவது வழக்கத்தில் இப்போ தான் இந்த தேவதைங்கிற வார்த்தை கொஞ்சம் அதிகமாக பயன்பாட்டில் இருக்காது. ஆனால் ஆரம்ப காலத்துல இருந்து அழகுன்னா ராஜகுமாரி மாதிரி இருக்கிறாப்பாவா அப்படின்னுவாங்க. ஏன்னா இந்த ராஜகுமாரி அப்படின்னாலுமே ஒரு அந்தஸ்துடையவர்கள், அழகானவர்கள். இதுதான் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அந்தஸ்தும் காட்டும், அழகையும் காட்டும். ஆனால் எல்லாத்துக்கும் மேலே நிற்கிறது வந்து ராஜகுமாரின்னா அழகு தான். அப்படியே ராஜகுமாரி ஆட்டங்கிறாப்பா அப்படின்னுவாங்க. அந்த அற்புதமான அந்த ஒரு வார்த்தையிலேயே ஒரு பலம் இருக்கும், அதுலேயே ஒரு ஒரு அழகு இருக்கும், அதுலேயே ஒரு நேர்த்தி இருக்கும் அந்த ராஜகுமாரிங்கிற வார்த்தையே. சரி, இந்த ராஜகுமாரி அப்படிங்கிற வார்த்தை அதிகமாக பயன்பாட்டில் அழகுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது எதுக்காக பார்ப்போம். சரி, இப்போது அது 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 ஒரு பக்கமாக இருந்தாலும் இந்த அழகை என்னடா இவ்வளோ நேரம் பேசியும் கதைக்கு வரலையேன்னு நினைக்காதீங்க. அதெல்லாம் சொல்லிட்டு வரும்போது தான் பலம் அதிகம்.
நமக்கு இப்போ பழைய சினிமாலாம் பார்த்துக்குவோம். பட் சினிமாவில் கொஞ்சம் மாற்றங்கள் இருக்கும். ஒரிஜினலாக பார்த்தோம்னா ராஜாவுக்கு ராணி ராஜாலாம் உட்காந்து ஆட்சிகள் செய்யும் போது அவங்களுக்கு அப்போல்லாம் ஃபேன் கிடையாது இல்லையா? அப்போ அவங்களுக்கு விசுறது சாமரம்னு ஒன்று விசுருவாங்க. சாமரம் அது வந்து ஒரு மானுடைய முடின்னு சொல்லப்படுறத பல கதைகள் சொல்கிறாங்க. அதில் தான் விசுருவாங்க. வெள்ளை கலரில் இருக்கும், அது இப்படி விசுருவாங்க. ரெண்டு பேரும் உட்காந்து ஒரு அந்த ஆட்சி இடத்துல உட்காரும் போது ரெண்டு பேரும் விசிறின்னு இருப்பாங்க பாருங்க. சாமரம்னு பேர் அது ராஜாக்கு. ராணிகளுக்கு எதை, அதாவது ராணின்னா அந்த ராஜகுமாரின்னு சொல்கிறோம்ல, ராஜகுமாரிகளுக்கு எதை வந்து எதால் விசுருவாங்கன்னா சாமரத்தினால விசிற மாட்டாங்க. அவங்களுக்கு விசுறது வேற. ஏன்னா சாமரத்தில் விசுறதுக்கும் அதை பற்றி நம்ம பின்னாடி பேசுவோம், அடுத்த ஒரு வீடியோவில் வச்சுக்கலாம். ராணிகளுக்கு, அதாவது அந்த ராஜகுமாரி இளவரசின்னு சொல்கிறோம் இல்லையா, அவங்களுக்கு விசுறது எதில் அப்படின்னா நல்லா யோசிச்சு பார்த்தா தெரியும். அவங்களுக்கும் விசுறணும் இல்லை, ஏன்னா அப்போ ஃபேன் கிடையாதே. அவங்களுக்கு விசுறது எதில் விசுருவாங்கன்னா மயில் இறகுல விசுருவாங்க. மயில் விசிறின்னு சொல்லுவாங்க. இப்போ கூட சில இடங்களில் மயில் விசிறி விற்கும். திருவிழாக்கள்லாம் போனீங்கன்னா மயில் விசிறி விற்கும் பாருங்க. அந்த மயில் இறகு, மயில் இறகுல விசிறி செஞ்சு தான் அதில் தான் விசுருவாங்க. ஏன்னா இந்த மயில் இறகுலேருந்து வரக்கூடிய காற்று நல்ல சிந்தனையும், நல்லா கேட்டுக்கணும், நல்ல சிந்தனையும் முக வசீகரத்தையும் அழகையும் மனசையும் செம்மையாக்கும். ஏன்னா ஒருத்தருடைய அழகு எப்படி வெளிப்படுதுன்னா இயற்கையாகவே அவன் நல்லா அழகாகவே இருக்கட்டுமே, ஆனால் அவங்க கோபமாக இருந்தால் நல்லா இருக்க மாட்டாங்க, டென்ஷன் ஆனால் நல்லா இருக்க மாட்டாங்க, தூங்கி இருந்தால் நல்லா இருக்க மாட்டாங்க. இப்படி நிறைய சொல்லுவாங்க, நிறைய சொல்லலாம். மனசு வந்து நிலையாக நல்லா இருந்ததுன்னா நல்லா எப்பவுமே அழகா இல்லாத ஆண்கள் கூட வந்து சந்தோஷமாக இருந்தால் பாருங்கள், முகத்தில் ஒரு பொலிவு தெரியும். என்னன்னா முகத்தில் அப்படியே பொலிவு இருக்குது, என்ன சந்தோஷம், சிரிச்ச முகமாகுது, அப்படியே அழகாக இருக்குது முகம், இப்படிலாம் சொல்கிறது ஒன்று பாருங்கள். இது எல்லாமே இந்த மயில் விசிறி கொடுக்கும். இந்த மயில் விசிறியில் வரக்கூடிய காற்று அதை கொடுக்கக்கூடியது, மனசை அமைதிப்படுத்த செய்யக்கூடியது, ஒரு நிலை செய்யக்கூடியது, அழகை அதிகரிக்கக்கூடியது, இதெல்லாமே இந்த மயில் விசிறி பண்ணணும். அதனால தான் அப்போல்லாம் இந்த ராஜகுமாரிகளுக்கெல்லாம் மயிலில் விசிறி, அதாவது காற்று விசிறுவாங்க. நமக்கு இப்போ நம்ம அழகாகணும், இன்னும் அழகாக இருக்கிறோம். நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், பெண்கள் அப்படின்னா உயர்ந்த ஒரு விஷயம். இறைவன் கிட்ட வரமாக பெறுவது எதுன்னா, ஒரு ஆண் குழந்தை வேணும்னா இறைவன்கிட்ட வரமாக பெறணுமா. இறைவனுடைய வரம் இருந்தால்தான் ஆண் குழந்தை பிறக்கும். அப்போ யோசிச்சு பார்க்கணும், அப்போ எவ்வளோ ஒரு உயர்ந்த ஒரு விஷயம் ஆண் குழந்தை. அதுக்கும் மேலே பெண்கள் ஒன்று சொல்லுவாங்க, இறைவனே வந்து பிறந்தாதான் பெண் குழந்தை. இறைவன்கிட்ட வரம் வாங்கினாதான் ஆண் குழந்தை. இறைவனே கடவுளே நேராக வந்து பிறந்தா பெண் குழந்தையா. அப்போ பாருங்க, இதுக்கும் மேலே வந்துடுது பெண் குழந்தைகளோட. ஆக பெண் குழந்தைகள் அப்படி ஒரு ஒரு அபூர்வம், ஒரு அதிசயம். அது ஒரு வீட்டில் பிறந்துட்டாலுமே அது அந்த அந்த வீட்டுக்கு ஒரு ராணி அதுதான். மனைவி கூட ராணியாக இருக்க முடியாது. அப்போல்லாம் அந்த அளவுக்கு கவனிச்சுக்குவார். இது நிறைய குடும்பங்களில் நடக்கிற ஒன்று தான் இது.
அப்போ அப்படிப்பட்ட ஒரு ஒரு குழந்தை ஒரு அழகாகவும் ஆரோக்கியமாகவும் அழகாகவும் வசீகரமாக இருந்ததுன்னா யோசிச்சு பாருங்க. என் பொண்ணு என் பொண்ணுன்னு சொல்லிக்கிறதுலையும் சரி, அந்த பொண்ணை கட்டிக்கிறதுக்கு அப்படி லைனில் நிற்பாங்க. சொத்து சுகம்லாம் வேண்டாம்பா, பொண்ணை கொடுத்தா போதும்னு. இன்றைக்கும் நடைமுறையில் இருக்குது. நல்ல அழகான பெண்களை பார்த்தா எதுவும் வேணாம், பே நமக்கு பொண்ணை கொடுத்தா போதும்னு கூட்டம் போகிறவங்களாம் இருக்காங்க. இப்போது நமக்கு வசீகரம் தேவைன்னா என்ன பண்ணலாம்னா, அந்த மயில் விசிறி வாங்கிக்கிங்க. மயில் விசிறியை வந்து ரெடிமேடாக விற்கிது, அதில் காற்று விசிறிக்கிங்க. நம்மளுடைய அறையில், நம்ம எந்த ரூமில் தங்கியிருக்கோம் அந்த பெண்கள் இருக்கக்கூடிய அறையில் மயில் இறகை வாங்கி அங்கங்கே ஒட்டி வச்சுக்கோங்க. அதெல்லாம் இப்போ நிறைய விற்கிது. இதில் திருவிழாக்குள்ளேயும் சரி, பெரிய மார்க்கெட்டில், பெரிய நாட்டு மருந்து கடையில் கிடைக்குது. இல்லைனாலும் சொன்னீங்கன்னா வாங்கிட்டு வந்து தருவாங்க. அந்த மயில் இறக இருக்கிற ம அதாவது உங்கள் ஊரில் மயில் இருந்தால் அதெல்லாம் போய் பிடுங்கிட்டு இருக்கக்கூடாது. உயிரோடு இருக்க மயில் இதெல்லாம் பிடுங்கிடாதீங்க. ஏன்னா நான் நிறைய ஊருக்கு போகிற சில ஊருங்களெல்லாம் பூஜைக்கு போகிற ஊர்லாம் மயில் அப்படியே அப்படியே வீட்டாண்டே வந்து நிற்கிது. அதெல்லாம் தப்பு. அதுவாக அந்த இறகு கீழே போடும், அதை தான் நம்ம எடுத்துக்கணும். இது மாதிரி கிடைச்சா கடையில் விற்பனைக்கு விற்கிது. எழுந்து என்ன பண்ணுங்க, அந்த மாதிரி வாங்கி உங்கள் அறையில் அங்கங்கே ஒட்டி வச்சுருங்க. உங்கள் தலகாணிக்குள்ளே மயில் இறக வைங்க. நல்லா வந்து ஒரு நம்மளுடைய அழகை கூட்டி கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இந்த மயில் இறகு விசிறியாகவும் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து தலகாணி குள்ளியும் வச்சுக்கலாம். நமக்கு அந்த ஒரு ஞானத்தையும் அழகையும் கொடுக்கக்கூடியது மயில். மயிலே ஒரு அழகு தானே, தெரியும் இல்லையா? மயில் ஒரு எவ்வளோ ஒரு அழகாக தொகை விரித்து ஆடும்போது இன்னும் ஒரு அழகு, அதை அதை ரசிக்காதவங்களே இருக்க முடியாது. ஏன்னா அந்த காலத்தில் அந்த அந்த அழகை கூட்டுறதுக்காக செய்யப்பட்டது தான். ஒன்றும் இல்லை, புஸ்தகத்துக்குள்ளே படிக்கிற பள்ளிக்கூட புஸ்தகத்துக்குள்ளே மயில் இறகை வச்சுருப்போம், சின்ன வயசில் வச்சுருப்பாங்க. நம்ம வந்து நாலாம் கிளாஸ் தான் படிச்சிருக்கிறோன்னும் போது அந்த அந்த டைம்லேயே நம்மளாம் வச்சுருக்குறோம். நீங்களும் வச்சுருப்பீங்க, குட்டி போடுன்னு சொல்லி வச்சுருப்போம். ஆனால் அது குட்டி போடாது. இன்றைக்கி பார்த்தா எல்லாரும் அது ஒரு முட்டாள்தனமான செயலை செஞ்சுருக்கிறோமேன்னு தோணும். ஆனால் அது முட்டாள்தனம் கிடையாது. அது அதோடைய கதை வேற. அது புக்குக்குள்ளே ஏன் வச்சாங்கங்கிற ஒரு கதைங்கிறது வேற. ஆனால் அது எங்கேயோ மாறி என்ன பண்ணுச்சுன்னா அது குட்டி போடும் குட்டி போடும்னு அதை வச்சுக்கின்னு அதில் ஒரு ரெண்டு அரிசியெல்லாம் வச்சு அது கடைசி வரையும் குட்டி போடாது. அது வேற விஷயம். என்னடா இப்படி முட்டாளாக இருந்திருக்கிறோமேன்னு தோணும். ஆனால் முட்டாள்தனம் கிடையாது, கதை வேற. நம்ம வேற கதைக்கு கொண்டு வந்துட்டோம். அது இன்னொரு வீடியோவில் பார்த்துக்கலாம். மயிலிறகை தலகாணிக்குள்ளே வச்சுக்கலாம். நீங்கள் தலை இதில் உடம்பு பகுதியில் வைக்கக்கூடாது, தலை பகுதியில் வச்சுக்கலாம். நீங்கள் அது தலகாணிக்குள்ளே வச்சு மயிலிறகை வச்சு வச்சுக்கலாம். தலகாணி கீழே வச்சுக்கலாம், கொஞ்சம் இறகுகளை வச்சுக்கலாம். அந்த நீட்டாக இருக்கும், கொஞ்சம் குறைச்சிட்டு வச்சுக்கலாம். ஏன்னா மயில் முருகருடைய வாகனம் மட்டுமில்லாது மிக, அதாவது கடவுள்லேயே இன்னொருத்தர் அதை வச்சுருப்பாங்க, தலையில் வச்சுக்குவாங்க. அதை யாருன்னா கிருஷ்ண பரமாத்மா. கிருஷ்ண பரமாத்மா மயிலிறகை தலையில் வச்சுருப்பார். அவருடைய புல்லாங்குழலில் இந்த முனையில் மயிலிறகு இருக்கும். மயில் இறகுக்கு அத்தனை ஞானமும் அழகையும் மனசெம்மையும் கொடுக்கக்கூடிய சக்தி மயிலிறகு உண்டு. அதனால தான் அது அழகை கொடுக்கும்னு சொல்லுவாங்க.
நீங்கள் வேணால் பாருங்கள், கிருஷ்ணர் குழந்தையெல்லாம் வந்து மயிலிறகு தானே வச்சுருக்கோம். எத்தனையோ இருக்குது, எத்தனையோ இறகுகள் இருக்கே. மயிலிறகுல அவ்வளோ ஒரு விசேஷம் இருக்குது. இந்த மயிலிறகு மயிலிறகுக்கு ஈடு இன்னொன்று இருக்குது, மறிக்கொழுந்துன்னு ஒன்று இருக்குது. அது நீங்கள் பூ பூ வகை, அதை செடி வகையை சார்ந்தது, பூ கடையிலலாம் விற்கும் பாருங்க. மறி கொழுந்து நல்ல வாசனையாக கொடுக்கக்கூடியது. அதையும் தலையை அதெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா பூஜையிலையும் நம்ம பயன்படுத்தலாம். அப்போல்லாம் என்ன பண்ணுவாங்க, கிராமப்புறங்கள்லாம் அதை வாங்கி அந்த இந்த மறி கொழுந்தை இப்போ விளையிறத வாங்கி என்ன பண்ணுவாங்க, பீரோவில் வச்சுருவாங்க. அந்த துணியெல்லாம் அவ்வளோ வாசனை. ஏன்னா அது வந்து அப்படியே காஞ்சி காஞ்சி பொற பொறன்னு கொட்டினா கூட அதுலேருந்து வாசனை வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் பீரோவில் துணிக்குள்ளெல்லாம் வச்சு வச்சுருப்பாங்க பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் என்ன பண்ணலாம்னா, இந்த மறிக்கொழுந்தை எடுத்து பீரோவில் எல்லாம் வைக்கிறோம்ல, அதே மாதிரி நீங்கள் தலைகாணிக்குள்ள வச்சுக்கலாம். முகத்தில் நம்ம படுக்கையில் அந்த த நம்ம பக்கத்தில் கூட போட்டுன்னு படுத்துக்கலாம். முகத்தை படுற மாதிரி போட்டுன்னு படுக்கலாம். அப்படி ஒரு விசேஷம் மறிக்கொழுந்துக்கு. இந்த மயில் இந்த மயிலிறகுக்கு ஈடாக இருக்கும் அது. அது நிறைய காரியங்கள் செய்யலாம். ஒன்றும் இல்லை, மறிக்கொழுந்து இருக்குது பாருங்க, அதை என்ன பண்ணுங்க, நல்லா நிறைய வாங்கி மிக்சியில் போட்டு, மிக்சியில் காரம் இல்லாமல் இருக்கணும், ஏதாவது நல்லா அலம்பிட்டு மிக்சியில் போட்டு அடிச்சிங்க. அடித்து அப்படியே இதாகும் பாருங்க, ஒரு சட்னி மாதிரி, இந்த தேங்காய் சட்னி இது மாதிரி இருக்கும், அப்படி கொத கொதன்னு இருக்கும். அப்படியே வரட்டி மாதிரி தட்டிடுங்க. தட்டி காய வச்சுருங்க நிழலில், வெயிலில் காய வைக்காதீங்க, நிழலில் காய வச்சுருங்க. அது அதை பண்ணும்போது இந்த ஜவ்வாது மட்டும் கொஞ்சம் ஒரு ஒரு சின்ன பாட்டில் ரெண்டு பாட்டில் வாங்கி கொட்டிடுங்க. ஜவ்வாதை கொட்டிட்டு அடித்து வரட்டி மாதிரி தட்டி காய வச்சுருங்க. அது நல்லா காஞ்ச உடனே வரட்டி மாதிரியே இருக்கும். உடச்சிங்கன்னா பொற பொறன்னு உடையும். திரும்பி மிக்சியில் அடிங்க, பொடி மாதிரி ஆகிடும். அதை எடுத்து வச்சுன்னு குளிக்கிற தண்ணி, நம்ம குளிக்கிறோம்ல, ஒரு ஸ்பூன் போட்டு கலக்கிட்டு குளிச்சிருங்க. குளிக்கும் போது போதும். அத்தனை அழகத்தை கூட்டக்கூடிய விஷயம் அதுக்கும் உண்டு, மறி கொழுத்துக்கும் உண்டு. அந்த மறிக்கொழுந்தும் இந்த இதுவெல்லாம் ராஜகுமாரி ராஜகுமாரிகள் பயன்படுத்தக்கூடிய ஒரு விஷயம்தான் மறிக்கொழுந்துங்கிறது. ஒரு அப்போ இருந்தே இந்த மாதிரி படுக்கையில் வச்சுக்கிறதுக்கு இதெல்லாம் பயன்படுத்தப்பட்டது தான். இந்த மயிலிறகும் இதுவும் தான். மயிலிறகு கிடைக்காதவங்க இதை செய்யலாம். ராஜகுமாரி இந்த பேருக்கு எப்படி ஒரு அழகோ, சில பேரெல்லாம் அந்த பேரே அதிகமாக இருக்காது பாருங்க. நம்ம சொல்லுவோம், ஆனால் ராஜகுமாரி மாதிரி இருக்கிறாங்க, நம்ம ராஜகுமாரி ஒரு ராஜா ராஜகுமாரி வந்தாங்க ராஜ அப்படிலாம் சொல்லுவோமே தவிர அது பேராகவே இருக்காது. ஆனால் அபூர்வமாக சில பேருக்கு ராஜகுமாரின்னு பேர் இருக்கும், பேரே வச்சுருப்பாங்க ராஜகுமாரின்னு. அதெல்லாம் அபூர்வம். அது மாதிரி ஒரு அருமையான அது பேர். அந்த பேருக்கு தகுந்த மாதிரி அழகாக எத்தனையோ பேர் இருக்காங்க, எத்தனையோ வயசு ஆகியும், சிறு வயசு இல்லை, வயது முடியும் கூட இன்னும் கூட ராஜகுமாரி ஒரு பொண்ணு மாதிரியே ஒரு ப ஒரு இருபது வயசு மாதிரியே இருப்பாங்க பாருங்க சில பேரெல்லாம். அதெல்லாம் அபூர்வம் பிறவி. அந்த மாதிரி வர்றக்கூடியெல்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சம்பிரதாயங்களை தெய்வீக பிறவின்னு சொல்லுவாங்க. காலம் கடந்தும் காலம் கடந்தும் அழகுடன் இருப்பவர்களை வந்து தெய்வ பிறவின்னு சொல்கிறாங்க அவங்கள. அது தேக சாஸ்திரம்னு ஒரு சாஸ்திரம் இருக்குது. முக சாஸ்திரம், மச்ச சாஸ்திரம் இருக்கு இல்லையா? அந்த தேக சாஸ்திரத்தில் நிறைய அதை பற்றி சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இல்லை டீகளும் மயிலிறகையோ அல்லது மறிக்கொழுந்தையோ பயன்படுத்தி, ரோஸை கூட பயன்படுத்தலாம், அது வேற ஒரு விஷயத்துக்கு சொல்கிறேன். பயன்படுத்தி உங்களுடைய அழகை வந்து நீங்கள் அதிகப்படுத்திக்கலாம். அதை அதிகமாக வச்சுக்கலாம். அதை எடுத்து பையில வச்சுக்கலாம். எது நீங்கள் ஒரு மயிலிறகை வாங்கி பையில கூட வச்சுக்கலாம். நீங்கள் மயிலிறகை எவ்வளோக்கு எவ்வளோ பயன்படுத்துகிறீங்களோ உங்கள் பொருட்களில், புக்கில் ஒட்டிக்கிங்க, உங்களுடைய டைரி இருந்தால் ஒட்டுங்க, உங்களுடைய செல்ஃபோனில் கொஞ்சம் அந்த அந்த எட்டு மட்டும் மயிலிறகோட எட்டு மட்டும் எடுத்து செல்ஃபோன் கவர்களை கூட நீங்கள் உள்ளே வச்சா இப்படி டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியாத மாதிரி வச்சுங்க. அது எந்த அளவுக்கு பயன்பாட்டில் வச்சுக்கிறோமோ அது வந்து ஒரு அழகாக கொடுக்கக்கூடியது. ஞானத்தை நான் தான் சொன்னேன், அது ஒரு ஞானத்தை கொடுக்கக்கூடியது, மனசை செம்மையாக்கக்கூடியது, குழப்பத்தெல்லாம் குறைக்கும் அது. அதனால தான் அழகு. நான் இப்போ இது இதுவே பெரிய வீடியோவாக போச்சு. நான் சொன்னபடி செய்து, அதாவது பெண்களுடைய அழகை அதிகப்படுத்துறதுக்கு இன்னும் நிறைய டிப்ஸ் இருக்குது, நான் தரேன். இது எளிமையான டிப்ஸு, இதை பயன்படுத்தி பாருங்கள். நீங்களும் இதை பயன்படுத்தி ராஜகுமாரி மாதிரி அழகாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னபடி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.